சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் போலி ரேடர் சாதனம், குடிமக்கள் செய்த செயலால் கிடைத்த வெற்றி. சுவிட்சர்லாந்தில் காசநோய் வழக்குகள் அதிகரிப்பு, வெளியான காரணம். சுவிட்சர்லாந்தில் கஞ்சா பயிரிடல் தொடர்பில் சட்ட மாற்றம், கலவையான எதிர்வினைகள். வலேஸ் மாகாணத்தில் சியர் நகரில் ஏற்பட்ட தீ விபத்தில் 76 வயதான பெண் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் பனிப்பொழிவு இல்லாத கிறிஸ்துமஸ், நெருங்கும் அசாதாரண வெப்பம். தொலைபேசி மோசடியில் சிக்கி பெருந்தொகை பணத்தை இழந்த பெண், துர்காவ் கேண்டோனில் சம்பவம். சூரிச் விமான நிலையத்தில் அறிமுகமாகும் புதிய தொழில்நுட்பம்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
Zurich நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச் விமான நிலையம் பாதுகாப்பு சோதனைகளுக்காக புதிய தலைமுறை 3D ஸ்கேனர்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இதன் மூலம் பயணிகள் இந்த நிலையில் திரவங்கள், மின்னணு சாதனங்கள் ஆகியவற்றை கையில் எடுத்து தனியாக காண்பிக்க வேண்டிய அவசியம் நீங்குகிறது. எதிர்வரும் திங்கட்கிழமையிலிருந்து புதிய இயந்திரங்கள் தரைத்தள பாதுகாப்பு பகுதிகளில் செயல்பட தொடங்கும். தொடர்ந்து மற்ற தளங்களும் இதே முறைக்கு மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பட்ட ஸ்கேனர்கள் திட மற்றும் திரவ வெடிமருந்து பொருட்களையும் கண்டறியக்கூடிய திறன் கொண்டவை. இதன் மூலம் பயணிகள் நேரத்தை சேமித்து சோதனைகள் வேகமாக நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திரவங்களையும் லேப்டாப்களையும் இனி தனியாக எடுக்க வேண்டியதில்லை. இயந்திரங்கள் 2Dக்கு பதிலாக 3D படங்களை ஆய்வு செய்கின்றன. சோதனை முடிந்த பின் கைகளில் ஏந்தக்கூடிய பைகளை வைத்துக் கொள்ளும் தட்டுகள் தானாகவே தொடக்க இடத்துக்கு திரும்பும்.
அனைத்து தளங்களும் கோடைக்குள் புதுப்பிக்கப்படும் என்று எதிர்பார்ப்பு தற்சமயம் நிகழ்கிறது. 100 மில்லி லிட்டர் திரவ வரம்பு தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வெயில் காலத்துக்குள் இந்த வரம்பு நீக்கப்பட்டு அதிகபட்சம் 2 லிட்டர் வரை திரவங்களை எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஸ்கேனர்கள் பயன்படுத்தப்படும் விமான நிலையங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கான கட்டுப்பாடுகளை ஏற்கனவே தளர்த்தியுள்ளது. மேலும் உடல் பரிசோதனை ஸ்கேனர்களும் புதுப்பிக்கப்படுகின்றன. இவை உலோகங்கள் மற்றும் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை கண்டறிந்து கையால் செய்யப்படும் சோதனைகளை பெருமளவில் குறைக்கும். இருப்பினும் கைப்பைகள், ஜாக்கெட்டுகள் போன்றவற்றை அகற்றுவது தொடரும். புதிய பாதுகாப்பு உபகரணங்களில் மொத்த செலவு 34 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என சூரிச் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் பாசாடிங்கன் பகுதியில் ஒரு முதிய பெண்மணியை குறிவைத்து செயல்பட்ட தொலைபேசி மோசடி கும்பலின் பணத்தை வசூலிக்கும் நபர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் மாத ஆரம்பத்தில் அந்த பெண்மணிக்கு தன்னை வங்கி ஊழியராக அறிமுகப்படுத்திய ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது கணக்கில் சந்தேகத்துக்கிடமான பரிமாற்றங்கள் இருப்பதாக கூறினார். எந்த நஷ்டமும் ஏற்படாமல் இருக்க பணத்தை பாதுகாப்பாக ஒரு கூரியரிடம் ஒப்படைக்க வேண்டும் என நம்பச் செய்ததால் அவர் பலமுறை பணத்தை அதே நபருக்கு வழங்கியுள்ளார். இரண்டாவது முறையாக பணம் எடுக்க வருவதாக தெரியப்படுத்தப்பட்ட போது அந்த முதியவர் உடனே துர்காவ் கேண்டோன் காவல்துறையில் தகவல் அளித்தார். அதன் பேரில் பிராந்திய காவல்துறை ரோந்து குழு சம்பவ இடத்தில் கண்காணிப்பில் இருந்து 45 வயதான சேர்பிய நபரை பணத்தை பெற முயன்ற சமயத்தில் நேரடியாக பிடித்து கைது செய்தது. கைது செய்யப்பட்ட நபர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மோசடி வலையமைப்பின் பின்னணி மற்றும் இதில் இணைந்தவர்களை கண்டறிய மாநில வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஐரோப்பா முழுவதும் முதியவர்களை குறிவைத்து நடைபெறும் வங்கி மோசடி அழைப்புகள் அதிகரித்து வருவதால் சுவிஸ் காவல்துறை மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வங்கிகள் ஒருபோதும் வீட்டுக்கு கூரியரை அனுப்பி பணம் சேகரிக்க மாட்டார்கள் என்பதையும் சந்தேகமான அழைப்புகளை உடனே அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தின் கேண்டோன் சுக்பார் நகராட்சியில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் கடந்த திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்ட திடீர் கண்காணிப்பில் 4 சீன பிரஜைகள் மற்றும் ஒருவரான யுக்ரேனியர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் சுவிஸில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததோடு தேவையான வேலை அனுமதி இல்லாமல் கட்டுமான பணிகளிலும் ஈடுபட்டிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சுக் கேண்டோன் அரசு துறை விரைவு செயல்முறை நீதிபதி வெளிநாட்டு மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தை பலமுறை மீறியதற்காக ஒவ்வொருவருக்கும் பல நூறு பிராங்க் மதிப்பிலான அபராதத்தை விதித்தார். பின்னர் குடியேற்ற அலுவலகம் அவர்களை சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தி 2 ஆண்டு காலத்துக்கு மீண்டும் நுழைவு தடை விதித்தது. அதே நடவடிக்கையின் போது இந்த 5 தொழிலாளர்களையும் பணியில் அமர்த்திய 48 வயது நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபரும் கைது செய்யப்பட்டார். வேலை அனுமதி இல்லாத வெளிநாட்டினரை சட்டவிரோதமாக பணியில் அமர்த்திய குற்றச்சாட்டில் அவர் அபராதத்துக்கும் கூடுதலாக தண்டத்துக்கும் உட்படுத்தப்பட்டார். அவரும் நாடு கடத்தப்பட்டு ஓர் ஆண்டு நுழைவு தடை எதிர்கொண்டுள்ளார். இந்த 6 பேருக்கும் விதிக்கப்பட்ட தண்டனைகள் இன்னும் இறுதி நிலைக்கு வரவில்லை.
சட்ட செயல்முறை தொடர்கிறது. சுவிட்சர்லாந்தில் தொழில் வாய்ப்புகள் கடுமையான சட்டங்களின் கீழ் கண்காணிக்கப்படுவதால் வேலை அனுமதி இல்லாதவர்களை பணியில் அமர்த்துவது நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது. பல சுவிஸ் மக்களுக்கு பனி கிறிஸ்துமஸின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு சமவெளி பகுதிகளில் பனியை கிட்டத்தட்ட காணவே முடியவில்லை. கடந்த 20 முதல் 30 ஆண்டுகளாக கிறிஸ்துமஸ் காலத்தில் சமவெளிகளில் பனி பெய்யும் வாய்ப்பு கணிசமாக குறைந்து விட்டதாக வானிலை நிபுணர் பீட்டர் விக் குறிப்பிடுகிறார். இருப்பினும் இந்த ஆண்டு வெள்ளை கிறிஸ்துமஸ் வருமா என்பதற்கான துல்லியமான கணிப்பை தர இன்னும் நேரமாகிவிடவில்லை என்பதும் அவர் கூறுகிற கருத்தாகும். வரும் நாட்களில் சுவிட்சர்லாந்தை ஒரு சூடான காற்று முனை அணுகி வருகிறது. அடுத்த வாரம் வெப்பநிலை தெளிவாக உயரக்கூடும் என்றும் திங்கட்கிழமை காலை இந்த சூடான முனை கடந்து சென்ற பிறகு மெடிட்ரேனியன் பகுதிக்கு மேல் உருவாகும் உயர் காற்றழுத்தம் காரணமாக வானிலை பாதிக்கும் என்றும் விக் விளக்குகிறார். இந்த காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அசாதாரணமாக சூடான காற்று உயர பகுதிகளுக்கு வந்து சேரும். திங்கட்கிழமை பாசலில் 15 தொடக்கம் 16 டிகிரி வரை வெப்பநிலை எழும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் 14 டிகிரி, தூன் 13 டிகிரி என கணிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 1300 மீட்டர் உயரத்தில் உள்ள அடல்போடன் போன்ற மலை ஸ்தலங்களும் 12 டிகிரி வரை அடையக்கூடும். ரோமண்டி பிராந்தியத்திலும் 12 டிகிரியை மீறும் வெப்பநிலை பதிவாகும். டிசினோவில் சுமார் 13 டிகிரி வரை இலகுவான சூடான நாள் நிலவலாம். திங்கட்கிழமை ஆல்ப்ஸ் பிராந்தியத்தில் நீண்ட நேர வெயில் காணப்படும் வாய்ப்பு அதிகம் என சுவிஸ் வானிலை மையம் தெரிவிக்கிறது. இதேபோல் செவ்வாய்க்கிழமையும் மிதமான வெப்பநிலை தொடரும். மிட்டலாண்டில் காலை வேளைகளில் லேசான பனிமூட்டம் காணப்பட்டாலும் பின்னர் பெரும்பாலும் வெயில் நிலவும். சமவெளிகளில் இரட்டை இலக்க வெப்பநிலை பதிவாகும் என SRF மேட்டோ உறுதி செய்கிறது. அடுத்த வாரம் அசாதாரணமாக மிதமான காலநிலையாக இருக்கும். சமவெளிகளில் 10 முதல் 15 டிகிரி, 2000 மீட்டரில் 5 முதல் 8 டிகிரி வரை இருக்கும். பனி பெய்யும் உயர வரம்பு சுமார் 2200 மீட்டர் வரை உயரக்கூடும். இந்த மாற்றம் சுவிஸ் குளிர்காலத்தில் ஏற்படும் நீண்டகால காலநிலை மாற்றங்களின் இன்னொரு அறிகுறியாக நிபுணர்கள் பார்க்கின்றனர். சூரிச் விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் காலை நடந்த பல திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பாக 2 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலை 10 மணிக்கு ஒரு பயணி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். செக் இன் நேரத்தில் தனது தோள்பையில் இருந்த பொருள் பை காணாமல் போயிருந்ததாக அவர் தெரிவித்தார். எஸ்கலேட்டரில் செல்லும் போது ஒருவர் நேரடியாக தன்னை மோதியதாகவும் அவர் தெரிவித்தார். புகார் வந்தவுடன் போலீசார் உடனடியாக தேடல் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். காலை 11 மணிக்கு 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் 28 மற்றும் 40 வயதுடைய ருமேனிய குடியாளர்கள் என்பதும் சில பயணிகளின் பணப்பைகள் மற்றும் ரொக்கத்தை நோக்கமாக கொண்டு திறமையாக திருட்டு செய்திருக்கலாம் என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் விசாரணைக்கு பிறகு பொது வழக்குரைஞர் அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். போலீஸ் பயணிகள் தங்கள் தனிப்பட்ட பொருட்களை மிகவும் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் நினைவூட்டியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம்.
ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச். சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் உள்ள சியர் நகரில் உள்ள ஒரு குடியிருப்பில் டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 76 வயதான சுவிஸ் நாட்டு பெண் ஒருவர் உயிரிழந்தார். அதிகாலை 3 மணிக்கு சமீபமாக கட்டிடத்தின் உள்பகுதிகளில் இருந்து மிகுந்த புகை பரவுவதாக அவசர சேவைகளுக்கு தகவல் கிடைத்ததும் பாதுகாப்பு காரணங்களால் உடனடி வெளியேற்றம் மேற்கொள்ளப்பட்டது. கட்டிடத்தில் வசித்திருந்த 4 பேர் முன்னெச்சரிக்கை சோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தீ பரவியிருந்த குடியிருப்பின் வசிப்பாளர் 76 வயதான அந்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் தீ விபத்தால் ஏற்பட்ட கடுமையான பாதிப்புகள் காரணமாக உயிரிழந்தார். தீ விபத்தின் சரியான காரணங்களையும் சூழ்நிலைகளையும் உறுதிப்படுத்த வாலேஸ் மாகாண பொது வக்கீல் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. அதிகாலை நேரங்களில் அதிகரிக்கும் வீட்டு தீ விபத்துகள் குறித்து உள்ளூர் அதிகாரிகள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வரும் நிலையில் இந்த சம்பவம் மேலும் கவலைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் சியர் நகரின் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் அவசியத்தையும் குளிர்காலத்தில் வீட்டு தீ அபாயங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதையும் அதிகாரிகள் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் கஞ்சாவின் பயிரிடல், உற்பத்தி, விற்பனை மற்றும் பயன்பாட்டை சட்டபூர்வமாக்கும் நோக்கத்தில் சமூக பாதுகாப்பு மற்றும் சுகாதார குழு முன்மொழிந்த சட்டம் கடந்த ஆகஸ்டில் ஆலோசனைக்கு விடப்பட்டது. ஆனால் இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் பல்வேறு தரப்பிலிருந்து வெளிப்பட்டுள்ளன. சமூக நலத்துறை இயக்குநர்கள் இந்த முன்மொழிவை ஆதரித்து கட்டுப்பாடுகளுடன் கூடிய சட்டப்பூர்வ அணுகல் அபாயங்களையும் ஆரோக்கிய ஆபத்துகளையும் குறைக்க முடியும் என கருதுகின்றனர். அதேவேளையில் சிறார்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதிகள் போதவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மாறாக கண்டோன் சுகாதார இயக்குநர்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது செலவாகும், மேலும் தற்போதைய வடிவில் செயல்படுத்த முடியாதெனவும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சில நகரங்களில் நடைபெறும் முன்னோடி திட்டங்களின் முடிவுகள் வரும் வரை மாற்றம் செய்வது முன்கூட்டிய நடவடிக்கை என அவர்கள் கருதுகின்றனர். ப்ளூ கிராஸ் அமைப்பு சிறார் பாதுகாப்பு குறைவாக இருப்பதை காரணம் காட்டி மசோதாவை நிராகரிக்கிறது. UDC கட்சி புதிய சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பை பாதிக்கும் என்றும் சுகாதார அமைப்புக்கு சுமை ஏற்படுத்தும் என்றும் கடுமையாக எதிர்க்கிறது.
மத்திய கட்சியும் தடை திட்டத்தை தொடர வேண்டும் என வலியுறுத்துகிறது. பெரியவர்களுக்கு சட்டபூர்வமாக்குவது சிறார்களுக்கு அணுகலை எளிதாக்கும் அபாயம் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் PS மற்றும் பசுமை கட்சிகள் சட்டத்தை ஆதரிக்கின்றன. தடை கொள்கை தோல்வியடைந்ததால் கட்டுப்பாடுகளுடன் கூடிய சட்டமுறை அணுகல் சுகாதார பாதுகாப்பை மேம்படுத்தும் என்றும் இளைஞர்களை சிறப்பாக பாதுகாக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். லிபரல் பசுமை கட்சியும் இந்த கண்ணோட்டத்தையே பகிர்கிறது. கஞ்சா சட்டபூர்வப்படுத்தல் குறித்து சுவிட்சர்லாந்தில் அரசியல் விவாதம் தொடர்ந்து சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காசநோய் பரவும் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருவதாக கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசநோய் அதிகமாக காணப்படும் பகுதிகளில் இருந்து வரும் குடியேறியவர்களின் வருகையே முக்கிய காரணமாக இதற்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை 475 காசநோய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த 2 ஆண்டுகளில் இதே காலத்தில் பதிவான 376 மற்றும் 375 வழக்குகளோடு ஒப்பிடுகையில் சுமார் 26% உயர்வாகும். குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் இந்த அதிகரிப்பு சுவிட்சர்லாந்தில் பிறந்த மக்களுக்கு சம்பந்தப்பட்டதல்ல. 2023ஆம் ஆண்டிலே காசநோய் வழக்குகள் உயர்வை பற்றி கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. குறிப்பாக இளம் வயது குடியேறியவர்களிடையே நோய் அதிகமாக காணப்படுகிறது. சுவிஸ் நாட்டில் பிறந்தவர்களில் பெரும்பாலும் மூத்த வயதினரே பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இளமை காலத்திலேயே அப்போது நாட்டில் பரவலாக இருந்த காசநோய் தொற்றுக்குள்ளாகி இருக்கலாம் என கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் விளக்குகிறது. காசநோய் காற்று வழியாக பரவும் நோயாகும். பாதிக்கப்பட்ட நபர் இருமும் போது பரவும் நுண்ணிய துளிகளை சுவாசிப்பதால் மற்றவர்கள் நோய் தொற்றுக்குள்ளாவார்கள். ஒருவருக்கு தொற்று ஏற்பட பல மணி நேரம் நோயாளியோடு ஒரே அறையில் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. காச நோய்க்கு தடுப்பூசி இருந்தாலும் அது தற்போது சுவிட்சர்லாந்தில் வழங்கப்படவில்லை. எனினும் சிறப்பு ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை பல மாதங்கள் தொடர்ந்து எடுத்தால் காச நோயை முழுமையாக குணப்படுத்தலாம் என கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் கூறுகிறது. சிகிச்சை எடுக்காமல் விட்டால் நோய் பல நேரங்களில் உயிரிழப்புக்கு காரணமாக முடிவடைகிறது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற நிலவரம் அதிகரித்து வரும் நிலையில் காசநோய் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் உள்ள முன்க்விலன் நகரில் குடிமக்கள் போக்குவரத்து வேகத்தை கட்டுப்படுத்த ஒரு சாதாரண யுக்தி எதிர்பாராத விதமாக சிறிய சமூக நிகழ்வாக மாறியுள்ளது. சில காலமாக சிர்னாசஸ்ராஸ் தெருவின் குடிமக்கள் வாகன ஓட்டுநர்கள் வேக எல்லையை மீறி அதிக ஒலி உண்டாக்குவதாக புகார்கள் செய்தனர். பல முறை புகார்களும் பலனளிக்காமல் உள்ளனவென்றால் குடிமக்கள் ஒரு தனிப்பட்ட நிலத்தில் போலி ரேடர் சாதனத்தை நிறுவும் தீர்மானத்தை எடுத்தனர். இந்த முயற்சி ஊடகங்களில் அதிர்ச்சி, சில வாகன ஓட்டுநர்களுடைய கோபம் மற்றும் ஒரு திருட்டை ஏற்படுத்தியுள்ளது. முதலாவது கைவினையாக தயாரிக்கப்பட்ட சாதனம் சில நாட்களிலேயே தொலைந்தது. அருகிலுள்ள காட்டில் மீண்டும் கண்டறிந்து சொந்தக்காரரிடம் அது மீட்டெடுக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த முயற்சியில் முன்மொழிந்தவர் ஸ்டெவன் முல்லர் மேலும் வலுவான மற்றும் சிமெண்ட் பிளாக்குகளால் சேர்க்கப்பட்ட புதிய சாதனத்தை உருவாக்கி மீண்டும் திருடப்படாதவாறு பாதுகாத்தார். இந்த முயற்சி சட்டபூர்வமானதா என்ற விவாதம் எழுந்தமையை தொடர்ந்து கண்டோனல் காவல்துறை 20 மினிட்டருக்கு வழங்கிய விளக்கத்தில் போலி ரேடார் சாதனம் சட்டவிரோதமல்ல, இது அதிகாரப்பூர்வ சின்னங்களை அடையாளப்படுத்தாது, போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாதது, தனிப்பட்ட சொத்தில் அமைக்கப்பட்டிருப்பது போன்ற நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் எந்த தடையும் இல்லை என தெரிவித்தது. இதன் மூலம் இந்த விஷயம் பொதுப்புலத்தில் விவாதத்துக்கு வழிவகுத்தது. குடிமக்களின் குறியீடு வெற்றி பெற்றது. சனிக்கிழமை நகராட்சி சின்னாசஸ்ட்ராஸ் தெருவில் முழுமையான சீரமைப்புக்கு நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்தது. இதில் தற்போதைய வேகையிலே மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலிருந்து 30 கிலோமீட்டருக்கு மாற்றும் வாய்ப்பும் உள்ளது. இது குடிமக்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்த நடவடிக்கையாகும். போலி ரேடாரின் எதிர்பாராத வெற்றி முங்க் விலன் எல்லைகளை கடந்தது. பிற நகரங்களில் பலர் முல்லரை தொடர்பு கொண்டு சாதனத்தை கடன் கொடுக்க முடியுமா என கேட்டுள்ளனர். அவர் இன்னும் முடிவெடுக்கவில்லை என்றும் இதை வணிக முயற்சியாக மாற்ற விரும்பவில்லை என்றும் கூறியுள்ளார். வெற்றியை கொண்டாட முல்லர் மற்றும் அவரது அந்த பகுதி குடிமகன் யூலி போஹ்ரன் பிளாட்ஸ் போலி ரேடார் சாதனங்கள் அமைக்கப்பட்ட நிலத்தில் ஒரு சிறிய போலி ரேடார் விழாவை ஏற்பாடு செய்துள்ளனர். முல்லர் எனது வாழ்க்கையை அமைதியாக காண வாழ்கிறோம் என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் உள்ள எஸ்லிகன் பகுதியில் A1 நெடுஞ்சாலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு காரில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் யாரும் காயமடையவில்லை எனினும் காரில் மற்றும் உள்ள பொருட்களில் சுமார் 100,000 பிராங்குக்கு மேல் சேதம் ஏற்பட்டுள்ளது. 36 வயதான பெண் ஓட்டுநர் முந்து விலன் நோக்கி சென்றும் போது தனது காரின் பின்புறத்தில் திடீரென எரியும் வெளிப்புறச் சூடு மற்றும் புகையை கவனித்துள்ளார். அவர் உடனடியாக எஸ்லிகன் அருகே பாதையில் காரை நிறுத்தி வெளியே வந்து பாதுகாப்பாக தப்பியுள்ளார். சில நிமிடங்களுக்கு பின்னர் காரில் முழுமையான தீயேற்றம் ஏற்பட்டுள்ளது. முந்துவிலன் தீயணைப்பு சேவை உடனடியாக களத்தில் சென்று தீயை கட்டுப்படுத்தியது. தீயின் காரணத்தை தெளிவாக கண்டறிய துர்காவ் கேண்டோன் காவல்துறையின் தீ விசாரணை பிரிவு நடவடிக்கையை எடுத்து வருகிறது. அதிகாரிகள் நெடுஞ்சாலையில் பயணம் செய்யும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக மற்றும் பாதுகாப்போடு செல்லுமாறு அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வு நெடுஞ்சாலைகளில் திடீர் தீயேற்றங்கள் ஏற்படலாம் என்பதையும் அவசர நிலைகளில் ஓட்டுநர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக தப்பிக்கலாம் என்பதையும் நினைவூட்டுகிறது. சிறிய தவறும் பெரும் சேதத்துக்கு வழிவகுக்கும் என்பதால் வாகன பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை இது மீண்டும் உறுதி செய்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.